வணக்கம், நான் ஆயுர்வேத மருத்துவர் கார்த்திகா. தலையில சூடு அதிகரிப்பின் காரணமாகவும் பொடுகு தொந்தரவின் காரணமாகவும் தலைமுடி உதிர்தல் தொந்தரவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தான். நெல்லிக்காய் நெல்லி வற்றலாக நாட்டு மருந்து கடைகளில் நமக்கு கிடைக்கும். அந்த நெல்லி வற்றலை இரவு முழுவதும் தண்ணீரில் நல்லா ஊற வைத்து அதற்கு அடுத்த நாள் அதை நல்லா அரைச்சு தலைக்கு ஹேர் பேக்கு மாதிரி போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா தலையில் இருக்கிற அதிகப்படியான சூட்டை கட்டுப்படுத்துவதற்கு உதவும். பொடுகு தொந்தரவு, தலை அரிப்பு நீங்குவதற்கும் இது ஒரு சிறந்த ஹேர் பேக் ஆகும். தலைமுடி நீண்டு ஆரோக்கியமாக செழித்து வளர்வதற்கு இந்த ஹேர் பேக் உதவும். வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லைனா 2 முறையோ இப்படி நெல்லிக்காயை இரவில் ஊற வைத்து அதற்கு அடுத்த நாள் அரைத்து தலைக்கு ஹேர் பேக் மாதிரி போட்டுட்டு வந்தா முடி கொட்டுதல் பிரச்சனை, தலை சூடு குறைந்து தலைமுடி ஆரோக்கியமாக நீண்டு வளர்வதற்கும் உதவும். இப்படி நெல்லிக்காயை தலைக்கு ஹேர் பேக் மாதிரி பயன்படுத்தும் போது தலைக்கு குளிப்பதற்கு சீயக்காயை பயன்படுத்தினால் இன்னும் சிறந்த தீர்வை கொடுக்கும்.